சந்திரன் ஒரு பள்ளி ஆசிரியர். ஒரு நாள் அவர் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே ஒரு சிறுவன் வேலை செய்து கொண்டிருப்பதை கவனித்தார். பின்னர் அவர் அந்த சிறுவனிடம், நீ ஏன் பள்ளிக்கூடம் செல்லாமல் இங்கே வேலை செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், எனது அப்பா அம்மா இங்கேதான் சமையல் வேலை செய்கிறார்கள். என் குடும்ப வறுமை காரணமாக நானும் இங்கே வேலை செய்கிறேன் என்று அந்த சிறுவன் கூறினான். அதைக் கேட்ட ஆசிரியர் அந்த சிறுவனுக்கு உதவி செய்திட நினைத்தார். அடுத்த நாள் அந்த ஆசிரியர் தொழிலாளர் நலத்துறை அலுவலகம் சென்று சிறுவன் ஒருவன் உணவகத்தில் வேலை செய்வதைப் பற்றி ஒரு புகார் மனு கொடுத்தார். சற்று நேரத்தில் அலுவலருடன் ஆசிரியர் அந்த உணவகத்துக்கு வந்து அந்த உணவக முதலாளிக்கு நோட்டீஸ் வழங்கினர். பின் அவர்கள் அந்த சிறுவனின் பெற்றோரிடம், உங்கள் மகன் இங்கே வேலை செய்வது சட்டப்படி குற்றம் மற்றும் அவனுக்கு கல்வி அவசியம். நாங்கள் அவனை பள்ளியில் சேர்த்து விடுகிறோம் என்று கூறினர். அதற்குப் பின் ஆசிரியரும் அலுவலரும் அந்த சிறுவனை அரசு பள்ளியில் சேர்ப்பதற்காக அழைத்துச் சென்றனர். நீதி தவறாமல் பிறருக்கு நன்மை செய்த அந்த ஆசிரியரை அங்கே இருந்த மக்கள் சிறந்த பண்புள்ள மனிதராக இருக்கிறார் என்று ஆசிரியரை பாராட்டினர்.